என்ன செய்வது?
பாருங்க, உங்களுக்கு வேத்து போகுது பாருங்க.
உண்மைதான்.
ஐயோ ஐயோ,
ஆஹா, பார்த்தாயா, மனைவி என்றால் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்களே, உனக்கு அத்தனை பொருத்தமாகத்தான் இருக்கிறது. கட்சியை இப்படியே நாம் இருவரும் இருந்து விட்டால்
என்னங்க காலையில அஞ்சு மணி கழுத்துக்கு அடிப்பாங்க.
அப்படி என்ன
என்னங்க, ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க பெரியவர்கள்.
உண்மையாகவா
நான் போய் கேட்டு வரேன். அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு யார் காரணம்னு தெரிஞ்சுக்கணும்.
நீ கேட்க போகிற?
நான் கேட்டுக்கிறேன், நீ போய் பார்த்து போ போடுங்க போங்க.
கட்சியை நீ வருவாய் என்று உறங்காமல் விழித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருப்பேன்.
அப்படியே ஆகட்டும்.
வந்து விடுகிறாயா?
வந்துடுறேன் வந்துடுறேன், அஞ்சே நிமிஷத்துல வந்துடுறேன்.
வருகின்றேன்.
தெருநாய் செருநாய் கொலைக்குதுங்க, காலை உடைங்கி உடைக்கிறோம். தோ
இந்த காலை உடைக்கிறதுக்கு ஆள் வர மாட்டேன்றாங்களே.
என்னடியா ஆர்னி வரையும் போகுது புழுக்கு புழுக்குன்னு. எத்தனை புழுக்குங்களை பாத்துக்கிறோம் நாங்க. அக்கா வணக்கம்.
அக்காவ அடிச்சு வாய மூடு நாயே. யார வந்து யார அக்கான்னு கூப்பிடுறது நாயே? இங்க வாடி, மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற, என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற?
ஓட்டுனாயா
ஏண்டி இங்க வாடி, நல்லா உத்து பாருங்கம்மா இந்த மூஞ்ச. சுடுகாட்டுல போனா பாதி வெந்ததை வேவாத்தமா எழுந்து வந்த மாதிரி இருக்கிறா. இவ வந்து என்ன கூப்பிடுற அக்கான்னு.
சுடுகாட்டுல பாதி ஓனாந்தான்.
அடிங்க ஓனா. ஏண்டி நல்லா தாம்பர டீப்பு நோவு பேசுற மாதிரி இருக்கிற. மாத்திரை போடலையாடி?
இல்லக்கா, வலி போந்துச்சு.
என்ன வந்து அக்கான்னு கூப்பிடுற நாயே.
அக்கா
அடி ஓட்டாம்பர, அடி ஒடுக்கி
அக்கா சொல்லுக்கா, லாரி டியூபு.
ஓடி சப்ப.
அக்கா அந்த வார்த்தை வானாக்கா.
அடி சப்ப
பாத்தியா, அவன் என் உடம்பு பார்த்து சப்பன்னு கூப்பிடுறானா இல்ல பின்னாடி எதனா கூப்பிடுறானா தெரியலக்கா. வானா அந்த வார்த்தை சொல்லாதுக்கா. பாவி, நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தான். ஆனால் கேவலமான புத்தி கொண்டவள் நான் கிடையாது.
அது என்னடி தாசி குடும்பத்துல பிறந்த பெண் தானே நீ? ஒரு தாசி, வேசி, விபச்சாரி, பார்ப்பவர்களுக்கெல்லாம் பாய் போடக்கூடிய பெண் தானடி நீ.
ஓ my God
பக்கிரி வேஷம்லாம் ஆடுறாப்பா.
என்னடி ஓ my God.
அக்கா, இந்த பாவி நான் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் தானே தவிர்த்து உம்முடைய கணவர் கானகத்திலே மாட்டிக்கொண்டார் அல்லவா, மிருகத்திலே.
ஆமா
அப்பொழுது ஒரு பெண் காப்பாற்றியவள் என்று உரைத்திருப்பாரே,
உண்மைதான். அந்த பெண்ணிற்காகத்தான் அம்மா நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
அந்த பெண்ணே நான் தான்க்கா.
அந்த பெண் நீதானா?
ஆமா.
என்னை மன்னிச்சிடுமா.
பரவாயில்லைங்கக்கா.
ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகள் பேசியிருந்தா மன்னிச்சிடுமா. என்னுடைய சொந்த சோகத்தெல்லாம் நினைச்சிட்டு உன் மேல அந்த கோபத்தை காட்டிட்டம்மா. அது கூட பரவாயில்லை, ஒரு நாட்டோட மகாராணின்ற ஆணவத்திலே பேசிட்டம்மா,
எங்கேயோ போற மாதிரியா தான் என் மேல வந்து ஏறாத்தான் ஏறிட்டேன்.
மன்னிச்சிடுமா.
பரவாயில்லக்கா, வயசுல பெரியவங்க, இந்நாட்டுக்கே மகாராணி. நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குது. உட்காருங்க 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 உட்காருங்க.
வேணம்மா. ஐயோ, இந்த வேலையெல்லாம் நீ எதுக்குமா செய்யற?
எனக்கு ஒரு அக்கா இருந்தா நான் செய்ய மாட்டேனா?
என்னுடைய தங்கச்சியா நடந்துக்கிறியம்மா.
ஆமா,
பாத்தீங்களா, சின்ன பொண்ணா இருந்தாலும் எவ்வளவு பணிவு தெரிஞ்ச பொண்ணா இருக்கிறா. உங்க வீட்டுல குழந்தை இருந்தா அவளு அவங்களையும் இவளை பார்த்து கத்துக்க சொல்லுங்கம்மா.
பார்த்து கத்துப்பாங்க, அஞ்சு மணிக்குள்ள தெரியும் எல்லாருக்கும்.
உங்களுக்கு அது தெரியலன்னா அவளை பார்த்து கத்துக்குங்கம்மா.
அக்கா நீங்க உட்காருங்கக்கா, நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறீங்க, உட்காருங்கக்கா.
என்ன வேணாம்மா, நீ உக்காருமா. இதுல என்னம்மா, நீ உக்காருமா, நீ உக்காருமா.
வயசுல பெரியவங்க உட்காருங்கக்கா. கம்பெனிலே உருவத்திலயும் பெரியவங்க நீங்க தான், உட்காருங்க உட்காருங்கக்கா.
பரவாயில்ல, நீ உக்காருமா, நீ உக்காருமா, நீ உக்காருமா.
டேய் உட்காருங்க.
ஏம்மா கத்துற?
சும்மா
எனக்கு பயமா இருக்குதுமா.
என் ஹார்ட் அட்டாக் வந்து சேர்த்துருவேன். என்ன
ஆமா, எனக்கு அதிர்ச்சிலாம் ஆகாதுமா.
கம்பெனியில் வாங்கிக்கிற நாலு லட்சம் குத்துட்டு சேர்த்துருவேன். அக்கா, இந்த பாவி நான் உங்களுக்காக பணிவிடை வேலை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு கை அமுத்தி விட்டுமா? நான் கால் அமுத்தி விட்டுமா?
காலை மட்டும் அழுத்தி விடுமா,
வேற எதனா எதிர்பார்க்குறீங்களா?
காலை மட்டும் அழுத்தி விடுமா,
உண்மையாலுமே சொல்லுவாங்க, சொந்தக்கார வீட்டுக்கு போனா கூட பசி எடுக்கும் நம்மளுக்கு.
அழுத்தினே பேசுமா.
சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, விதவிதமா சமைச்சு வச்சிருப்பாங்களாம். நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு அவங்க நம்மளுக்கு பசி எடுக்கும், அதை பார்த்த உடனே நாக்கெல்லாம் ஊறும், ஐயோ இவ்வளோ செஞ்சுக்கிறாங்க நம்ம துண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயா பையன் மொத்தத்தையும் வாரி போட்டுன்னா அது அசிங்கம், ஒரு மாதிரி நினச்சிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லணும், அவங்க வச்சாங்கன்னா கூட வேணாங்க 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 தள்ளி தள்ளி விடணும். அப்பதான் அவங்க இன்னும் ரெண்டு பீஸ் கூட எடுத்து வைப்பாங்க. அதே மாதிரி தான் இவ கூட கையமுத்துட்டுமா காலமுத்துட்டு ஒரு வார்த்தைக்கு தான் கேட்டேன், கையால அமுத்துக்கா.
அதனால தான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு நேற்று ஓனர் வீட்டில் ரெண்டு தட்டு பிரியாணி சாப்பிட்டியாம்மா?
ஓனர் வீட்டில்.
ஏம்மா இவர் கேக்குறாரு, கை கால் வரைக்கும் தான் அழுத்துவாங்களா இல்ல வேற எதாவது அழுத்துவாங்க?
ஆ அழுத்துறாங்க எப்பா வா, சர்வீஸ் not available. அக்கா, இந்த பாவி நான் உங்களுக்காக கடமை செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன்.
என்னம்மா என்னம்மா கடமை?
பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, Horlicks, Boost, Bournvita, pizza, burger, chicken roll, mutton roll, gap, Gopi, காம கோபி, கஞ்சை என்ன தரீங்க?
அது அதெல்லாம் எனக்கு வேண்டாம்மா.
தண்ணியாவது குடிங்கக்கா, தண்ணி குடிங்க.
ஆஹா, எனக்கு வேணாம், வேணாம்மா.
காயா நண்டு குஞ்சே. ஏன் உங்க அக்கா வீட்டுல பிரியாணி துண்டு வந்து அது ஜீரணமாகத்துக்கு குடிக்கிறியாப்பா? பூத்துக்கு எட்டரை மணிக்கு வருவாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்டா, பதினொன்றரை மணிக்கு வரியாடா? டே மூஞ்சி ஒரு எத்துன்னு வந்து விட்டு போறதுக்கு இவங்க மாமா பைக்ல வராரு. கூப்பிட்டா வர மாட்டான் உங்க மாமா.
நம்ம இலவசம் ரொம்ப அடி வாங்கி போயிது.
அடுத்த வாட்டி கூத்துக்கு வர சொல்லோ, உனக்காண்டி தங்கத்துல சொம்பு தருவாங்க, போயிட்டு வா. இந்தாங்கக்கா, உங்களுக்காக தண்ணீர் கொண்டு வந்திருக்கின்றேன்.
என்னம்மா இது?
தண்ணீர் ஏன்க்கா
எனக்கு வேண்டாம்மா. ஐயோ எனக்கு வேணவே வேணாம்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க. உடுக்கா இல்ல தொடப்பாங்க, அந்த மூஞ்சி பாராதுக்கா. எங்க புடிச்சு வந்தாங்க உன்ன? உக்காந்துங்கிறான்.
எனக்கு வேண்டாம்மா.
ஏன்க்கா வேணான்றீங்க?
எங்க அரண்மனையில் அனைத்துமே பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்ப நானும் கர்ப்பமா இருக்கிறேன், அதனால சுத்தமான ஒரு சொம்புல தான் குடிப்பேன். இந்த சொம்பு பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதுவும் இது என்ன சொம்போ? எனக்கு வேண்டாமா.
நல்ல சொம்பு தாங்க. நாட்டாமக்காரனா சூத்துக்கார மக்க குத்துக்குறாங்க. நீ நம்மள பாரு,
சரிம்மா, உனக்காக நான் குடிக்கிறேம்மா, உனக்கோசரம் குடிக்கிறேம்மா.
ஓசரம் தான் குடி. போடியா போட. ஏய்
அம்மா,
நானா தாம்பர டீம்னாவே
அடி பாவி, அப்படி தரடி இருந்தேன்.
அந்த ஓனான காலை ஓடிங்க,
அடி பாவி,
அந்த தெருநாய் காலை ஓடிங்க. என்ன நான் சொன்ன அடியே? ஏய் எந்த எட்ட பைசு?
அடி பாவி.
ஏ இது வேற ஒண்ணு. என்ன உனக்கு கம்முனு இரு கொஞ்ச நேரம். என்ன ஏன்
அம்மா உனதாம்மா கூப்பிட்டது.
ஏய் உன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாரு சொல்லு, உன்னை உயிரோடு வரும்
அம்மா, என்னுடைய கருவிற்கு காரணம் யார் என்று உன்னிடம் சொல்லணுமா? சொல்ல முடியாதுடி, முடியாதுடி.
சொல்ல முடியாது. அடி உத்தாபத்திலே முருகன் வந்தானா வல்லது பத்தி இந்த கடல் பத்தி திருமாத்தா திருமாத்தா மகன் கீழே பத்தி அடி எப்படி போடுங்க கையில கையில பெருமை உனக்கு. அடி உத்தாபத்திலே முருகன் வந்தானா வல்லது பத்தி அடி திருமாத்தா திருமாத்தா மகன் கீழே பத்தி அடி எப்படி போடுங்க கையில.
வேண்டாமா. அடி பாவி, அடி பாவி. சாடை எழுதி வச்சே சாந்தி சுகத்திலாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிருச்சு.
சாடை எழுதி வச்சே சாந்தி சுகத்தில் எல்லாம் ஆடி மழை அடிச்சு எத்தனையும் கரைஞ்சிருச்சு.
சாடை எழுதி வச்சே சாந்தி சுகத்திலாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிருச்சு.
தாங்கலைய தாங்கலையே ஆசை வச்ச இந்த மனம், தாங்கலைய தாங்கலையே ஆசை வச்ச இந்த மனம்
தாங்கலையே தாங்கலையே ஆசை வச்ச இந்த மனம்
வாழ வச்சு பார்க்கலையே சேர்ந்திருந்த ஊரு சனம். ஆரெங்கும் தானுறங்கே ஆறு கடல் மீனுறங்கே ஸ்ரீரங்கும் தானுறங்கே திருவானைக்கா உறங்கே நான் உறங்க வழியில்லையே மானே நாடியத்து கிடக்கிறேன் நானு.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதான் போகும். பட்டி வச்ச ரோசா பூவே போடுவேன்.
காத்து மேலே பட்டாலுமே கருத்தே தான் போகும் என்று போட்டி வச்ச ரோசா பூவே போடுகிற வெயிலிலே.
காத்து மெல்ல தொட்டாலுமே கருத்தேதான் போகும். பட்டி வச்ச ரோசா பூவே போடுவேன் வெயிலே.
சங்குக்குள்ளே அடங்கிடுமா கங்கை நதி நீரு, சங்குக்குள்ளே அடங்கிடுமா கங்கை நதி நீரு. சந்திரனும் வந்ததுன்னு சொன்னதும் நம்மூரு. ஆரெங்கும் தானுறங்கே ஆறு கடல் மீனுறங்கே ஸ்ரீரங்கும் தானுறங்கே திருவானைக்கா உறங்கே நான் உறங்க வழியில்லையே மானே இறைவன் நாடியத்து கிடக்கிறேன் நான்.
மாத்தா இருப்பாளோ பாக்கிலே போடுவாளோ, மாத்தா இஷ்டத்துல போடுமா வச்சு கை காலை பிடிச்சி அவன் வந்து போடுவாளோ. எங்க இஷ்டம் எப்படியா வலிக்குதுங்க? ஐயோ மாறு மேல அடிச்சா. ஐயோ சாமான் கூட சொன்னாரு. மா வலிக்குதுமா,
டேய் பொம்பளை கீழே விழுந்துட்டான்னு போய் தூக்குற பத்தியா?
வலிக்குதுமா.
இந்த நல்ல எண்ணத்தை பாராட்டி அம்மா உனக்கு ஒரு கிஃப்ட் தரலான்னு இருக்கிறேன்.
சாமான் அடிப்பி என்ன பண்ணா? கிஃப்ட் எடுக்க.
ஆமா, ஏன்னா எனக்கு முதல் முறையா கொடுக்கறதுனால கொஞ்சம் கூச்சமா இருக்கு. நீ அந்த பக்கம் கடவுளை வேண்டிக்கோ. கொடுக்குற கிஃப்ட் நல்லா பெருசா கொடுக்குறேன்னு வேண்டிக்கா.
ஐயோ ஆமா எனக்கு கிஃப்ட் பெருசா கொடுக்கணுமா?
பொம்பளை கீழே விழுந்துட்டாலாம் போய் தூக்குறாராம்.
எப்படியா மொட்டையில மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சான் மாட்டிக்கிச்சு. இதுவே ஒரு ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி இருப்பேடா. ஏய் அங்க எங்கடி போற? வாடி அம்மா வயசு மொத்தமாலே நீ தானே இந்த ஊர்ல சொல்றாங்க. இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்திங்க அக்கா தங்கச்சி வந்தா தூக்கி தலைமையில தூக்கி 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 ஆடுறீங்களா? வாங்கடி இட்டு குண்டா மூஞ்சிங்களே. எல்லாம் எல்லாம்
என்ன அடிக்கிறா?
அவன் ஏன் அங்க போய் நின்னுக்கிறா?
தேவடி அடிக்கிறது கம்மி அடிச்சா ஏன் போக போறான்? ஐயோ தேட போற தேட.
என்னதுப்பா
ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
நாட்டாமக்கார கூப்பிடுறாங்க போல்.
யாரா? யாருமா?
அதோட பின்னாடி போடுறா.
அண்ணா வணக்கண்ணா.
மூஞ்சி பாரு, அது பொண்ணு வந்துக்கும் வத்தலு தொத்தலு.
மூத்த பாருப்பா.
ஏன் அந்த பக்கம் அந்த வேட்டக்கார தூக்கி அடிக்கிறதுக்கா? ஐயா இங்க வாடி, கம்முனு இருங்களாடியா, வாய் வச்சுக்கிறேன். ஐயா முக்கா நான் பேருக்கா, என் மூக்கு மேலே ஏறிக்கா, நான் தக்காளி நான் தடவுறேன், நீ தடைக்குன்னு பார்த்துக்கோ. எவ்வளோ வாய் அம்மா இந்த ஊர்ல இருக்கிறவளுக்கா? ஆ கொஞ்சம் வாய் இருந்தது.
உக்கார் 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 உக்கார்
ஏய் உக்காரா
உக்கார் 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 உக்கார்.
உக்காரா.
எங்க அடிச்ச? ஆள் ஏமாந்து போனா போதும். அங்கங்க அடி. எங்க போய்க்கிறா? ஏய் கொட்டாவுல போய் என்ன பண்ணுங்கிற? கொட்டாவுல போய்க்கிட்டமா. ஏய் தமிழ் ராவலுங்க.
இம்மா கும்பத்துக்கு வரா
ஏய் தவறியா? ஏய் அடியா நான் டுர்றேன்.
ஏமா இந்தா தைரியமா போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ நான் போக மாட்டேன்.
ஏய் நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
அங்க ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் இருக்கிறாளுங்க, என் மேல காண்டாக்குறாளுங்க.
ஆயா ரெடியா இருக்குது. ஏமா ஏமா நான் இருக்கிற தைரியமா போ. கழுத்து வச்சாங்கன்னா ஓடியாந்துரு.
ஏந்திரு
போடி வாங்கம்மா.
இருடி. ஐயோ என்னடி இது வேற நவுறா பட்டே அப்படின்னா சினிமா சினிமா வந்துக்கிறேன் அப்பான்னு சொல்லு.
ஏமா என்னம்மா வாதியா?
ஓடி ஏழ எங்க வந்து போ மேல போ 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 மேல போ.
போம்மா, யாரும் மாட்டுக்கண்ணு அடிக்க சொல்லுவாங்க உன்னை. செவனை பறிக்குதேம்மா.
குத்துடா போ.
அம்மா நாய் வந்து பாருமா.
ஆள் ஏமாந்து போனா போதும்.
சாமான் குடுமா. வாமா குழந்தைக்கிறேன், குழந்தை மேல போய் போறேன், நீ வா.
டேய் ஸ்டேஜ்னா எழுபது அடி அடி எயிட்ல இருக்குது அண்ணா.
எலுமிச்சு போய் எங்கேயோ ஒஸ்ட்டுக்கிறாங்க. கால் வச்சா சரி.
ஏய் போடா, எங்களுக்கு வர தெரியும் போடா. கை பிடிச்சி தூக்குறாரா இப்போ அறுபது அடி எழுபது அடி இருக்குது அண்ணா.
இல்லம்மா சின்னதாக தான் இருக்குது, ஆனா வேணாம் பயமா இருக்குதும்மா.
ஏய் போட போடா அண்ணன் போ. இதுக்கு நான் தெரிஞ்சு ஏய் பா
ஏம்மா நீ கையில புடிச்சுன்னு ஏறாத, எந்த புடிச்சுன்னு ஏறு.
என்ன
இல்லைம்மா ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது.
ஆ
உனக்கு கைப்பிடி இருப்பாங்க எப்பவுமே கிடையாது.
கிடையாது.
எந்த புடிச்சுன்னு ஏறு.
ஏமா
அங்க என்ன இருக்குது நான் புடிக்கிறா
காலு காலுமா காலு அவன் காலை புடிச்சுன்னு ஏறிடு.
அம்மா என்ன நான் எல்லாம் பிடிச்சிருப்பாங்க. போய் போய் அவன் பிடிக்க தலைகிறானே.
அவன் மூஞ்சி பாரு.
அம்மா கைக்கு ஆமா.
ஏய் எப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்களா அம்மா நான் இப்ப சம்மர் பெல்ட் அடிக்கிறேன்டா.
சரி வரது வர அப்படி சுத்தி வந்துரு போ. இப்படி யாராதம்மா எலுமிச்சு வச்சுக்கிறாங்க, வைக்கி வந்து போறா.
அப்பனா இப்படிதான் ஏறுவேன்.
சரி சரி கொம்பு ஏறாத.
நீ என்ன சொல்றியோ அதை தான் கேட்பேன். என்னவோ எனக்கு ஆப்பு வச்சுக்கிறீங்களா நீங்க? என்னவோ ஆப்பு வச்சுக்கிறீங்க. இப்படி வாடா.
நான் இல்லடி தேவடியா. வா. ஏமா ஏமா உண்டா சுத்தி சதுரி போயிருக்குமே.
நான் தான் உன்னை தூக்கணும். என்னடா கேள்வி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தூக்குற மாதிரி தூக்குற?
ஐயோ, என்ன பார்த்து ஆக மாட்டேன் அவளுக்கு.
நான் இது என்னடா உனக்கு என்ன டேமேஜ் பண்ண அவள் தானே?
ஏமா
பண்ணு பண்றா பண்ணு பண்றா
ஏமா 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 ஏய் ஏமா ஏய் தேவடியா இரு.
பண்றா பண்றா.
அம்மா முன்ன பேர் சொல்லுவல எப்பயா பாட்டு.
இரு,
சரி, வேற யார் சொன்ன இப்போ?
உன் சைஸுக்கு நான் வரேன்.
ஏம்மா யார் யாருக்கா முட்டி போடுற?
உனக்கெல்லாம் போய் முட்டு பறத்தா கொடுக்கு
தப்பா நினைக்கிறேன். என் ஹைட்டுக்கு சொன்னேன்.
சொல்லு.
ஏம்மா போயிடுச்சுன்னா எங்கள் அக்கா விட்டு இட்லி சொன்னோம்.
அதுக்கு
மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது, திறந்து கொடுத்தா போதும்.
நான் என்ன பண்றது? என்னத்தா என்னத்தா
என்ன ஒரு கரமாத்திர காட்சி அது. ஐயா ஐயா,
இப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன பெல்லின்னும். அதானே அதானே உனக்கு
அடி தேங்காய் பெல்லியே.
தேங்காய். ஏய் சேர் எடுத்து போடுறா போடுறா. ஏய் ஏய் அது எடுக்காத. பெரியவங்க சும்மா சொல்லிக்கிறாங்க, கல்லனை கூட நம்பலாமா, ஆனா குள்ளனை மட்டும் நம்பவே கூடாதான். விஷ கொடுக்கு. எங்க கம்பெனில பதினாறு பேர் எட்டு மேய்க்கிறாளுங்க.
ஏம்மா உக்காரு உக்காருமா.
இதுல இதுல நீ சொல்லித்தான் நான் உட்காரணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
ஏன் இதில் உட்கார மாட்டேன்.
நான் உட்கார சொல்லும் போது தான் நீ போடணும். இதாவது அவதாரம் அவதாரம் என்ன பண்ணீங்க? உள்ள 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 போய் பூந்துக்கிற. ஆ ஏதுற பட்டுனி அதுக்கணும் சொல்லாங்க.
என்னம்மா சொல்லணும்?
இன்னொரு வாட்டி சோறு போட சொல்லு.
இன்னொரு வாட்டி சோறு போடுங்கம்மா. சொல்லிட்டம்மா.
அதையா சொல்ல சொன்னாங்க.
நீ தானம்மா சொல்ல சொன்ன.
என் கரண்ட்ல கை வச்சு செத்து போன்றேன், செத்து போடான்.
சத்தியமா எனக்கு முன்ன பின்ன கரண்ட்ல கை வச்சு செத்து பழக்கம் இல்லம்மா. ஒரே ஒரு தடவை எனக்காக நீ செத்து காமிச்சா உன்னை பார்த்து நான் செத்துருவேன்.
ஒரே வாட்டி சாவா கையை மட்டும் கையை நான் பாத்துக்கிறேன்.
முறைக்காதம்மா. சத்தியமா எங்க அப்பா அம்மா சாவறதுக்கு சொல்லி கொடுக்கலம்மா.
உங்க அப்பா அம்மா சொல்லி தரல, எங்க அப்பா இல்லாம வார வாரம் சொல்லி தரதா செத்து செத்து போய்.
அதனால தான் நம்ம சாவ சொல்றேன்.
ஏய் அதையா சொல்ல சொன்னாங்க. எப்படி உயிரோட இருக்கிற செங்கல்பட்டு போறிய, எதனா பஸ்ஸுக்கு சச்சு சாகக்கூடாது நீ.
காஞ்சிபுரம் போறியா? இன்னும் போற பஸ் ஆச்சு சாவ மாட்டியா?
ரெண்டு பேரும் ஒரே பஸ்ல சாகணும்.
ஏய் அக்கா தங்கச்சிங்க நீங்க அடிச்சு போ, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்து போய் யாரை குறை குறை பேசக்கூடாது. Don't cross speaking சொல்லு.
சரிம்மா. அம்மா அக்கா தங்கச்சி இன்னைக்கு அடிச்சு போ.
சொல்லாண்டியா? சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
அம்மா அக்கா தங்கச்சி இன்னைக்கு அடிச்சு போ, நாளைக்கு கூடிப்போம். யாரும் குறுக்கு வராதீங்கம்மா. வேணாம்மா.
வாங்க பாரு, அடி பாரு.
வணக்கம் வாத்தியாரு, டீ வாங்கினா சொல்லட்டுமா? சேர் யாருக்கு போட சொன்னேன்? சேர் எனக்கு போடுறான்னா எல்லைக்கல் மேல நாய் ஏறி உட்காந்துறான்.
ஏம்மா உக்காந்து அடிப்ப.
நீ சொல்ல டைம் தான் நான் அடிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்திங்களுக்கு மேல வாய் அழக ஒவ்வொருத்துக்கும் இங்க இருந்து அரக்கோணம் வரைக்கும் ஏழு ஏழு ஏழு. போடு அங்க போடு. கம்பெனி ஓனர் தானே வாங்கணும்ல? என்ன திக்கிறீங்க? அச்சோ மொத்த முடியும் போட்டு கொண்டா சொட்டேன். ஆலோ
கச்சா முதல்ல தான்.
உண்மையாலுமே எந்த ஊர் என் சக்காத்துக்கு வாயில வேணாலும் நிக்கலாம். இந்த மண்டை குளத்துல இருக்கிறவங்களுக்கு வாயில் நிக்க கூடாது.
ஏமா
ஒண்ணுக்கு ஒன்னே காமிக்கிட்டு போயிடு. தெரியாம நின்னுட்டேன். உண்மையாலுமே அதான் அத்தாட்டி நின்னுட்டேன், மன்னிச்சிடுங்க. எப்பா எப்படி அப்பா வச்சு குத்த நத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோயிலா கட்டலாம் என் ராஜா. வந்தவன் நான் தப்பா நினைச்சிட்டேன். என்ன இது ஒரு சில பேர் ஒரு குவார்டர் குடிச்சிட்டுக்கிறாங்களா அப்படின்னு. உங்களுக்கு ஒரு குவார்டர் பத்தாது எப்பா. இவளுங்களா கூட கொத்த நத்துக்கிறதுக்கு நாலு குவார்டர் குடிங்க, நாய் கொஞ்சம் நக்குங்க. அதான். ஏய் என்ன பண்ண?
ஏம்மா நீ உக்காரன்னு உக்காந்துல ஒரு வேளை நீ உக்காரும் போது ஆணிக்கு நீ பிடிக்க போதுன்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிற.
எது பிளாஸ்டிக் சேர்ல?
இல்லைம்மா ஆணி பிடிக்க போதுன்னு எடுத்து பார்த்துக்கிற.
பிளாஸ்டிக் சேர்ல எங்க?
போடு வைக்க.
ஏம்மா இப்ப உக்காரு யாரு நீ அதுல?
என்னடா இது பாம்பே அக்கா குசு மறிக்குதே. போடுறா போடு பட்டனே தூக்குடா அம்மாவ. டேய் ஒரு பொம்பளை கை காலை பிடிச்சா தூக்குவாங்க.
இல்லம்மா நீ தூக்குறானு.
ஏய்
அம்மா என் நெஞ்சு பிடிக்காத.
என்ன ஆ அங்க என்ன ஆகுது நான் பிடிக்கிறதுக்கு சொல்லு. டேய் பொட்டை, டேய் மஞ்சா பட்டை, கிக்கிரி பட்டை, போடுக்கா பட்டை, ஆம்பளை பட்டை, டேய் பொட்டை, டேய் இஞ்சி துண்ண பொட்டை, டேய் கத்திரிக்காய் பொட்டை, டேய் கால் காம்பு பொட்டை.
ஏம்மா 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 யார போட்டேன்ற உள்ள கை வச்சு வரா.
என்ன உன்னதான். ஐயோ
ஐயோ எங்க சாமா போச்சு. எங்க எகிரி கச்சா தெரியலையே. ஒதுமோ ஒதுமா போடுமோ. ஏமா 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 இருமா நல்லா இருக்கிறா.
ஏய் என்ன பண்ண?
ஐயோ.
ஏம்மா யாரும் எப்படி இப்ப?
என்ன கவர்மெண்ட்டுக்கு டெண்டரா விட்டு வச்சுக்கிறான்.
இல்லம்மா.